கல்வியிலே முன்னேறி இருக்கிறோம் என்றால் காமராசர் பெயரை சொல்கிறார்கள். தொடக்க கல்விக்குத்தான் வித்திட்டார் காமராசர், கல்லூரி கல்விக்கு வித்திட்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள். எந்த ஒரு கல்லூரியை எடுத்துக்கொண்டாலும் அந்த கல்லூரிக்கு பின்னால் இருக்கிற வரலாறு கலைஞருடைய வரலாறு. எந்த ஒரு மேம்பாலத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த மேம்பாலத்திற்கு பின்னாலே இருக்கிற வரலாறு கலைஞருடைய வரலாறு. தமிழ்நாட்டிலேயே இருக்கின்ற முதல் மூன்றடுக்கு பாலம் எது? கோவையில் உப்பிலிபாளையத்தில் உருவாக்கி கொடுத்தவர் யார்? தலைவர் கலைஞர். எத்தனை பெருமைகளையும் நாம் பெற்றிருக்கிறோம் என்றால் அந்த பெருமைகளை நாம் எடுத்துச் சொல்ல மறந்தோம். இப்படி ஒவ்வொரு துறையிலும் நாம் பெற்றிருக்கிற பெருமைகளுக்கெல்லாம் இன்னொரு அடையாளம், எல்லா மாநிலங்களையும் விட செயலூக்கமிக்க சிறந்த முதல்வர் நம்முடைய முதலமைச்சர் அருமை தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் என்று இந்தியாவை பாராட்டுகிறது. எப்படி நாம் இப்படி ஒரு கட்டமைப்பை, இப்படி ஒரு வளர்ச்சியை பெற்றோம் என்றால் இந்தியாவிலே யாரும் செய்யாத ஒன்றை நாம் தான் செய்தோம். இந்தியாவிலே சாதிக்கு சாதி எல்லாம் மோதிக்கொண்டிருந்த பொழுது மதத்திற்கு மதம், அதைத்தான் இங்கே உருவாக்க முயல்கிறார்கள். மதத்திற்கு மதம் மோதிக்கொண்டு அழிந்த பொழுது எல்லாரையும் ஒரே குடைக்குள்ளே இணைத்தவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். நீ பார்ப்பான், பார்ப்பான் அல்லாத மற்ற அனைவரும் பார்ப்பனர் அல்லாதார் என்றார். அந்த பார்ப்பனர் அல்லாதார் என்ற ஒற்றை சொல் தான் தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு உயர்த்தியது. அத்தனை பேரையும் ஒரே குடை கீழ் நிற்க வைத்தது. சாதி கடந்து மதம் கடந்து அனைவரையும் ஒன்றிணைய வைத்தது, உயர வைத்தது தந்தை பெரியார் வழங்கிய பார்ப்பனர் அல்லாதார் என்ற சொல். ஏன் அப்படி ஒரு சொல்லை சொல்ல வேண்டும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் மூன்று திங்களுக்கு ஒரு முறை ஒரு இதழை வெளியிடும், அரசு வெளியிடும். அதிலே அவருடைய பெயர் போட்டிருக்கும், பதவி போட்டிருக்கும், சாதி போட்டிருக்கும். சாதியிலே பிராமின் என்று போட்டிருப்பார்கள், பார்ப்பனர் அல்லாதவர்களை சூத்திரன் என்று போட்டிருப்பார்கள். அரசினுடைய ஏடுகள் ஆவண காப்பகத்திலே உண்டு, எடுத்து பாருங்கள். இருபத்தாறு வரை இது நடைமுறையில் இருந்தது. நான் ஏன் சூத்திரன்? நம்மை எப்படி சொல்ல வேண்டும்? மொழியால் நாங்கள் தமிழர்கள் தான், மாற்றமில்லை. எந்த ஒரு தேசிய இனத்திற்கும் அடையாளம் என்பது மொழியின் அடிப்படையிலே தான் வரும். நாம் எல்லாம் தமிழர்கள் தான். ஆனால் தமிழர்களிலேயே என்னை பிராமணன் என்று அவன் ஒதுக்கி கொண்டான், உயர்த்தி கொண்டான். சூத்திரன் என்று நம்மை தாழ்த்தி கொண்டான். சூத்திரன் என்றால் நம்முடைய தாயையே அசிங்கப்படுத்துகிற சொல் அது. அப்ப எங்களுக்கான சொல் என்ன? நீ பிராமணன், நாங்கள் பிராமணர் அல்லாதார். எதற்காக மூன்று விழுக்காட்டு பெயரை காட்டி அல்லாதார் என்று சொல்ல வேண்டும்? நாம் தொண்ணூத்தி ஏழு விழுக்காட இருக்கிற பொழுது நமக்கு ஒரு அடையாளம் இல்லையா? அதுதான் திராவிடம் என்பது.